கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த தினசரி தியானத்தில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். John chapter one verse thirty one. நானும் இவரை அறியாதிருந்தேன், இவர் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டாக நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வந்தேன் என்றான். யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இவர்தான் அவர் என்று சொல்லிவிட்டு, இது சொல்லும் போது என்ன சொல்றான், எனக்கும் இவரை தெரியாம தான் இருந்துச்சு. நீங்க நல்லா யோசிங்க, இவங்க ரெண்டு பேருமே கசின். ஆனா இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பழக்க வழக்கம் இருந்ததை நம்ம வேத வசனத்துல பார்க்க முடியல. ஆனா அவன் என்ன சொல்றான், இவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்பதை அறியாதிருந்தேன். ஆனா எனக்கு இவரை தெரியும், ஆனா இவர் அப்படிப்பட்டவர் என்பது அறியாதிருந்தேன். ஏன்னா இயேசு கிறிஸ்து தான் மேசியா என்பது நிச்சயமாக மரியாளுக்கு தெரியும், யோசேப்புக்கு தெரியும். அது மாத்திரமல்ல, சகரியாவுக்கும் தெரியும், எலிசபெத்துக்கும் தெரியும். இந்த சகரியாவும் எலிசபெத்தும் தான் யாரு? யோவான் ஸ்நானகனுடைய தாய் தகப்பன். ஆனா அவர் வெளிப்படும்படியாக எனக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் ஒரு சைன் கொடுத்தாரு, ஆண்டவர் ஒரு அடையாளம் கொடுத்தாரு. அந்த அடையாளம் வந்து என்னன்னு வெளிப்படுவதற்கு நான் ஒரு காரியம் செய்ய வேண்டியிருந்துச்சு. அந்த காரியம் என்னன்னா, நான் வந்து ஜனங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கணும். அப்ப நான் ஜனங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்போதுதான் இவர் வந்து ஜனங்களுக்கு இவர்தான் அவர்களை ரட்சிக்க வந்த மேசியா என்பது அவங்களுக்கு வெளிப்படும். எனக்கு தெரியாது என்ன, நான் வந்து என்னை நான் வந்து அவர் யாருன்னு தெரியும், ஆனா இவர் தான் ரட்சிக்க வந்த ரட்சகர்னு எனக்கு தெரியாது. நானும் அறியாம தான் இருந்தேன். ஆனா எனக்கு ஒரு காரியம் ஆண்டவர் சொன்னாரு. அந்த காரியம் என்னன்னா, நீ ஜலத்தினால ஞானஸ்தானம் கொடு. அப்ப நான் ஜலத்தினால ஞானஸ்தானம் கொடுக்கும் போதுதான் அவர் வந்து மேசியா என்பது வெளிப்படும் என்பதை எனக்கு சொன்னதுனால, அவர் வெளிப்படும் பொருட்டாக, அவர் வந்து ஜனங்களுக்கு அவர்தான் ரட்சிக்க வந்த ரட்சகர் என்று வெளிப்படும்படியாக நீ வந்து அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதனால நான் ஞானஸ்தானம் கொடுத்தேன். ஏன்னா மத்தேயு மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது ஆறாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்தானம் பெற்றார்கள். என்ன, அவர் ஞானஸ்தானம் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு காரணமே என்ன? மேசியா இந்த மக்களுக்கு வெளிப்பட வேண்டும் என்பதற்காக. அப்ப இந்த நாள்ல இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எப்படி அறிந்தீர்கள்?
ஏன்னா நிறைய பேர் வந்து அற்புதங்களையும் அடையாளங்களை மாத்திரம் பார்த்து கொண்டு அதன் மூலமாய் ஆண்டவரை அறிந்தவர்கள் தெரிந்தவர்களாய் இருக்கிறார்கள். அதன் மூலமாய் ஆண்டவரை அறிஞ்சா அடுத்து என்னன்னா அவருக்குள்ள வளர வேண்டும். ஏன்னா நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாம்ச பிரகாரமான தேவைக்காக, இல்ல உடல் ரீதியாக ஒண்ணு வேலை வேணும், இல்ல எனக்கு உடம்புல சுகம் வேணும், என்னுடைய பலவீனம் போகணும், இப்படி ஏதாவது ஒரு தேவையை நம்பி நீங்க ஆண்டவர்கிட்ட வந்திருக்கலாம். ஆனா எப்பொழுதுமே நீங்க ஆண்டவருடைய கரத்தின் கிரியையை பார்க்கிறவங்களா இருக்கக்கூடாது. நீங்க எப்படிப்பட்ட மக்களா இருக்கணும், அவரை அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும். இப்ப வீட்டுக்கு வந்தா சாப்பாடு கொடுக்குறாங்க, நல்ல நல்ல சாப்பாடு செஞ்சு போடுறாங்க. அந்த சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த செஞ்சு போடுறவங்க கூட உறவு இல்லாம இருந்ததுன்னா தென் அது வந்து சரியான உறவு முறை இல்லை. அதுபோல நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அற்புதங்கள் அடையாளங்கள் மாத்திரமல்ல, விசுவாசத்தினால அவர் வார்த்தையின் மூலமாய் நீங்கள் அறிந்து கொண்டு அவரோடு இசைந்து வாழ வேண்டும். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான ஒவ்வொருவருக்காயும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால நான் வருகிறேன். பிதாவே, இதோ விசுவாசத்தினாலே உம்முடைய வார்த்தையின் மூலமாய் உம்மை அறிந்து கொண்டு குமாரனாகிய கிறிஸ்து மூலமாய் ஒப்புரவாகி ஆண்டவரே அவர்கள் உமக்கென்று வாழுகிற பாத்திரங்களாய் வாழ தேவன் கிருபை பாராட்டுங்க. ஆமாண்டவரே, அதிசயங்களினால் அல்ல, அற்புதங்களினால் அல்ல, அடையாளங்களினால் அல்ல, ஆனால் அவர்கள் விசுவாசத்தினாலே உம்முடைய வசனத்தை பிடித்து கொண்டு உம்மை அறிந்து கொண்டு உம்மூலமாய் அவர்கள் ஒரு பூரண வாழ்க்கை வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Have a wonderful day. நாளை நம்ம சந்திப்போம். ஆமேன்.